பாண்டவர்களிடையே தருமர் என்ற தன் பெயருக்கு ஏற்ப நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லவற்றையே செய்து வந்த தருமர் சூதாடுதல் தீங்கு பயக்கும் என்று தெரிந்திருந்தும் சூதாடலாமா என்ற கேள்வி நல்லோர் எவருக்கும் உதிக்கத்தான் செய்யும். ஆனால் அப்படி சூதாடிய தருமரை அந்த காலத்தில் வாழ்ந்திருந்த ஆன்றோர்கள் வெறுக்கவில்லையே, அது ஏன்? அவர் சொர்க்கம் போனதாக அல்லவா பாரதத்தின் இறுதியில் செய்தி வருகிறது. எனில் அவர் சூதாடியது பாவமாகாதா? தருமர் ஏன் சூதாடினார் என்பதற்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் வாழ்ந்து வந்தபோது ஒரு நாள் நாரத முனிவர் அவர்களை காண வந்தார். ஊர் உலகத்துக் கதையெல்லாம் பேசி முடித்து விடைபெற்றுச் செல்லும் தருணத்தில் தருமரை தனியே அழைத்து, தருமா, உன்னால் உலகில் மன்னர் குலம் பூண்டோடு மாய்ந்து ஒழியும் என்று கூறிவிட்டு போய் விடுகிறார். நாரதர் எந்த மன்னர் குலம் அழியும் என்று கூறவில்லை. இதனை கேட்ட தருமர் மனதில் பெரும் துன்பம் மூண்டுவிட்டது. கனவில் கூட எவருக்கும் தீங்கு நினையாமல் தர்ம நெறி தவறாமல் ஆட்சி புரியும் தன்னால் ஒரு மன்னர் குலம் அழிவதா? இது என்ன சோதனை என்று திரும்ப திரும்ப அதையே எண்ணி துக்க சாகரத்தில் மூழ்கியிருந்தார் தருமர். ஒரு நாள் தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வியாச முனிவரை சந்திக்க செல்கிறார் தருமர். பின்னர் தருமர் வியாச பகவானை நமஸ்கரித்து, தவசிரேஷ்டரே, என்னால் மன்னர் குலம் அழியும் என்று ஒருமுறை நாரத முனிவர் சொல்லிச் சென்று விட்டார். உண்மையில் அது நிகழுமா? பதில் அளியுங்கள் பகவானே என்றார். அதற்கு வேத வியாசகர், தருமா, நாரதர் கூறிய நிகழ்ச்சி நிச்சயம் நிகழும் என்றார். உன் மூலமாக ஒரு பெரும் போர் நிகழத்தான் போகிறது. அதனால் அரச வம்சமே பூண்டற்று போகும். அது எப்போது என்று சொல்கிறேன் கேள். அழகான சகல லட்சணங்களும் பொருந்திய வீர புருஷன் ஒருவன் கையில் திரிசூலத்தை ஏந்தியபடி ஒரு எருமையின் மீது அமர்ந்து தென் திசை நோக்கி போவதும் வருவதுமாய் எந்த இரவில் நீ சொப்பனம் காண்கிறோயோ அன்று தொடங்கி பதிமூன்றாவது வருஷ முடிவில் உன் பொருட்டு மன்னர் குலம் மாண்டு ஒழியும். இந்த குறிப்பினால் நீ அதை உணர்வாயாக என்று கூறிவிட்டு செல்கிறார் வியாசக முனிவர். இதற்கு சில காலம் கழித்து ஓர் இரவில் தருமர் திடீரென்று இந்த கனவை கண்டுவிட்டு எழுந்து உட்கார்ந்தார். உடனே தன் தம்பியர்களையும் திரௌபதியையும் அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு வியாச முனிவர் தன்னிடம் சொன்ன சொப்பனத்தை பற்றி விரிவாகச் சொல்லி அதன்படியே தற்போது தான் அந்த சொப்பனத்தை கண்டதாகவும் அதனால் இன்று முதல் பதிமூன்றாவது வருட முடிவில் அரசகுலம் தன்னால் அழியப் போவதையும் பற்றி கவலையுடன் பேசினார். நீங்கள் நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். என்னால் அரச குலம் அழியப் போவதை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது. அதனால் இப்போதே நான் ஒரு விரதம் மேற்கொள்ளப் போகிறேன். அதாவது என்னை இனி யார் எவ்வளவு தூஷணையாக பேசினாலும் அவர் மீது கோபம் கொள்ள மாட்டேன். என் பத்தினியை எவன் சீண்டி பார்த்தாலும் கூட நான் அவனிடம் பகைமை பாராட்ட மாட்டேன். செய்யக்கூடாத காரியத்தை ஒருவன் என்னை செய் என்றாலும் அதை செய்ய மறுக்க மாட்டேன். ஏனென்றால் மறுத்தால் அதனால் பகை ஏற்பட்டு போர் மூளலாம் அல்லவா? அதனால் நீங்கள் யாவரும் என்னுடன் இந்த விஷயத்தில் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூற மற்றவர்களும் சம்மதிக்கிறார்கள். அப்பொழுது பாண்டவர்களை எப்படியும் சூது போருக்கு அழைத்து விட வேண்டும் என்று சகுனி போட்டுக் கொடுத்த திட்டத்தின்படி அழகான மண்டபம் ஒன்றை கட்டி அதை காண வருமாறு பாண்டவர்களை அழைத்து வர விதுரரை அனுப்பினான் துரியோதனன். துரியோதனன் அழைக்கிறான் என்றாலே அதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கும் என்று எண்ணிய பாண்டவர்கள் இருந்தாலும் அழைத்தும் போகாவிட்டால் அதனால் ஏதேனும் தீங்கு வந்து விடுமோ என்று அஞ்சுகின்றனர். பின்னர் நடப்பது நடந்தே தீரும் என்று துணிந்து பாண்டவர்களும் திரௌபதியும் அஸ்தினாபுரம் செல்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் அந்த அழகான மண்டபத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்த பாண்டவர்களின் அண்ணனான தருமரை சூது ஆட அழைத்தான் துரியோதனன். ஆனால் தர்மரோ சூது ஆடுவது நல்லது அல்ல என்று எடுத்துரைக்கிறார். இதை சாக்காக வைத்து சகுனி தருமரை உலோபி, கஞ்சன் என்றெல்லாம் தூற்றுகிறான். உடனே அர்ச்சுனன் என் சகோதரரை உலோபி என்று சொன்னவன் நாக்கை அறுப்பேன் என்று சீறுகிறான். சகுனிக்கும் அர்ச்சுனனுக்கும் வாக்குவாதம் மூழ்கிறது. இது எங்கு போய் முடியுமோ என்று அஞ்சிய தருமன் இருவரையும் சமாதானப்படுத்துகிறான். இப்பொழுது தாம் சூது விளையாட மறுத்தால் அதன் காரணமாக போர் விளைந்து மன்னர் குலம் அழிந்துவிடக்கூடாது. என் பொருட்டு எந்த யுத்தமும் ஏற்படக்கூடாது. யார் எதை சொன்னாலும் செய்துவிட வேண்டும். சூது விளையாட மறுத்தால் தானே விரோதமும் போரும் வரும். சூது விளையாடுவதால் தாம் நரகம் புக நேர்ந்தாலும் பரவாயில்லை. ஆக எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக பேசாமல் சூது ஆடிவிடுவோம் என்று எண்ணிய தருமர் சூது ஆட உட்காருகிறார். போரை தவிர்க்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினால் தருமர் சூது விளையாடியதால் அவரை பாபம் சேரவில்லை. நாம் செய்யும் புண்ணிய பாவங்கள் நாம் செய்யும் செயல்களால் வருவதில்லை, அவரவர் மனதின்பால் உள்ள நோக்கத்தினால் வருவதாகும். இந்த கருத்தை நிரூபிக்கவே மகாபாரதத்தில் இந்த நிகழ்ச்சி வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.